இன்னைக்கான cinema updates good bad ugly அஜித்தோடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தோடைய வில்லனா பிரசன்னா தான் நடிக்க போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தில் பிரசன்னா என்ன மாதிரியான லுக்கில் வரப்போகிறார் அப்படின்றத ஒரு ஃபோட்டோவை ரிவீல் பண்ணியிருக்காங்க. பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கார். கண்டிப்பாக பயங்கர பாஷான ஒரு வில்லனாக இருக்க போகிறார் அப்படின்றது மட்டும் தெரியுது. இந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பெயினில் போயிட்டுருக்கு பயங்கர விறுவிறுப்பாக. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் பிரபு அவர்கள் நடிக்கிறார் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. அண்ட் இன்னொரு ஒரு மிக முக்கியமான கேரக்டரில் யோகி பாபு அவர்கள் நடிக்கிறார் அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இவங்களுடைய ஷூட்டிங்லாம் வந்து முழுக்க முழுக்க ஸ்பெயினில் தான் போக போகுது அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. அக்டோபர் 15ஆம் தேதி வந்து அங்கே ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் அஜித் அவர்கள் விடாமுயற்சி படத்துடைய ஷூட்டிங்கில் தான் இருக்காருன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ஏன்னா அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் ஸ்பெயினில் தான் பயங்கர விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அண்ட் விடாமுயற்சியில் ஒரு சாங் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த சாங்கில் அஜித் அண்ட் Trisha ரெண்டு பேருமே டான்ஸ் ஆட போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இது ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். தளபதி 69 அஃபிஷியல் பூஜை வீடியோலாம் ரிலீஸ் ஆயிருந்தது. நம்ம சொன்ன எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸும் அந்த ஒரு வீடியோவில் இருந்தாங்கன்றதுல டவுட்டே இல்லை. பட் எக்ஸ்ட்ராவாக யார் ஆட் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மோனிஷா பிளஸி. இவங்களை இதுக்கு முன்னாடி டாப்பு குக்கு டூப்பு குக்கு, அதுக்கும் முன்னாடி குக் வித் கோமாளிலாம் பார்த்துருப்பீங்க. அண்டு மாவீரன் படத்துலையுமே வந்து சிவகார்த்திகேயனுடைய தங்கச்சியாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கூலி படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய நடிப்பில் பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டுருக்குல லோகேஷ் கனகராஜுடைய டேரக்ஷனில் அந்த படத்துலையும் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ தளபதி 69லயும் அவங்க மிக மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அதுக்கான ரீசன் என்னன்னா தொடர்ந்து அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும். அது அவங்களுடைய நடிப்பு மூலியமாகவும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் மூலியமாகவும் ஸ்க்ரீனில் பயங்கரமாக வெளியே வந்துட்டு இருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது காரணமே கூலி படத்தோடைய செட் தான் அப்படின்ற ஒரு வதந்தி இருந்தது. அதை பிரேக் பண்ணுற மாதிரி ரீசெண்ட் டைம்ஸில் லோகேஷ் கனகராஜ் ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலாக கூலி படத்தோடைய ஷூட்டிங் ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் 28th முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா தான் அவர் ஹாஸ்பிட்டல்லாம் போனார். நாங்கள் இப்போ வரைக்குமே வந்து நாகார்ஜுனா அவர்களுடைய சீன்ஸ்லாம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னும் 10 நாள் ஷூட்டிங் பிரேக் பண்ணியிருக்கோம். பிரேக் பண்ணதுக்கப்புறமா சென்னையில் தான் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுவும் அக்டோபர் 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றதை சொல்லியிருக்காரு. இதுலேருந்து ரொம்ப கிளாரிட்டியாக புரியுது, ரஜினி சார் அங்கே ஆப்ரேஷனுக்காக போனதுக்கும் கூலி செட்டுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. அவர் பர்சனலாக தான் அங்கே போயிருக்காரு அப்படின்றது. அதுக்கு அடுத்தபடியான அப்டேட், கார்த்தியோடைய அடுத்த திரைப்படத்துடைய ரிலீஸ் வா வாத்தியார். மெய்யழகனுக்கு அப்புறமா இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்துடைய ரிலீஸு இந்த வருஷமே, அதாவது டிசம்பர் கிறிஸ்மஸ் டைமில் பிளான் பண்ணலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஒன்று 25th இல்லை 26th இல்லை 27th, இந்த 3 டேட்டில் ஏதாவது ஒரு டேட்டில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஹரிஷ் கல்யாண் அவர் இப்போ ஒரு புது டேரக்டர் கூட இணைய போகிறார் அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அவருடைய பேர் வினித் வரப்பிரசாத். அண்ட் இந்த படத்தோடைய வில்லனையும் இப்போ லாக் பண்ணிட்டாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. யாருன்னா செம்பியன் வினோத் தான் இந்த படத்துடைய வில்லனாக நடிக்க போறாரு. இவர் இதுக்கு முன்னாடி எந்த படத்தில் நடிச்சிருந்தாருன்னா விக்ரம் படத்தில் அந்த போலீஸ் ஆஃபீஸராக வருவார். அவர் தான் இந்த படத்துலேயும் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறார்ன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக தனுஷோடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்க திரைப்படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த படத்தையும் கிறிஸ்மஸ்க்கு தான் ரிலீஸ் பண்ணணுன்ற மாதிரி இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்டு தனுஷ் இப்போ ரீசெண்டாக ஷூட் பண்ணிட்டு இருக்க திரைப்படம் இட்லி கடை. இந்த படத்துடைய ஷூட்டிங்கோட ஃபஸ்ட்டு ஷெடியூல் ஆஃப் ஷூட்டிங்கை முடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயினா ஷாலினி பாண்டே தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்டு இந்த திரைப்படத்தோடைய ஷூட்டிங் அடுத்த ஃபேஸில் கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்க போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு.